ஏக இறைவனின் திருப்பெயரால் சமுதாய வீதியிலே சன்மார்க்க பாதையிலே உரிமை உணர்வை விதைத்ததே உண்மையான ஒரு இயக்கம். தனிப்பெரும் பேரு இயக்கம் தமுமுக எனும் இயக்கம் உழைத்ததனால் உயர்ந்ததே முஸ்லிம்களின் குரல் முழக்கம். ஏழைகளின் கண்ணீர் துடைத்து, இயலாதோருக்கு வாரிக் கொடுத்து, இளைஞர்களுக்கு வீரம் கொடுத்து பாசிசத்தை எதிர்த்து நிற்கும் பாசறையில் வந்தவனே, சீற்றம் நிறை சிங்கமே சிலிர்த்தது. பாபர் பள்ளி இடிக்கப்பட்டு ஆண்டுகள் பல ஆனாலும் மாறாத காயமாக, ஆறாத ரணமாக இதயம் மண்டி கிடக்கிறது அந்நினைவு. ராணுவ படைகள் வேடிக்கை பார்க்க, வானரப்படையோ மூர்க்கமாய் தாக்க, இறைவா தடுமாறி சரிந்ததே இறையில்லம், நொடியில் உருமாறி போனதே ஒரு சரித்திரம். டிசம்பர் ஆறு துரோகம் வென்ற நாள், துயரம் நிறைந்த நாள், மதவெறி கோர மிருகம் மமதையில் அலைந்த நாள், மனித மாமிசம் தின்ற நாள். டிசம்பர் ஆறு துடித்த முஸ்லிம்களை துடிதுடிக்க கொன்ற நாள். டிசம்பர் ஆறு காவியிருள் பொழுதும் சூழ்ந்த கருப்பு நாள். பாபர் மசூதி இடிப்பு என்பது பாசிசத்தின் பயங்கரம். இந்து முஸ்லிம் ஒற்றுமை குலைக்க இந்துத்துவா செய்த கொடூரம். துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட தொன்மையான இறையில்லம் மீட்கச் சொல்லி கேட்குது பாலஸ்தீன பள்ளி போல. ஒரு சில முழக்கம் உணர்வை தரும், உனது முழக்கமோ விடியலை தரும். உன் உழைவீச்சின் தொடக்கம் அநீதியின் இறுதி மூச்சை அடக்கும். ஏறிட்டலும் உன் விழியில் பீரிட்டலும் தீப்பொறியால் புகை கிளம்பி புழுதி பறக்கும் புலிப்படை நீ என புரிய வைக்கும். இடமெல்லாம் எனக்கு போராட்ட களமே என வீரம் காட்டும் வேங்கையே, திடல் நோக்கி நடக்கும் உன் காலடி இறையில்லம் மீட்க ஏறும் வெற்றிப்படி. ஓயாமல் உழைப்பது உன்னை தளர்த்தியதில்லை என்று நெஞ்சம் நிமிர்த்திடும் மாவீரனே, அக்கினி பொறியே வெளிக்கிளம்பு, இயங்கு. உன்னை யார் தடுக்க முடியும்? உன்னை யார் தடுக்க முடியும்? உணர்வு விதைகளை ஊரெங்கும் விதைப்போம், புதிய விதி ஒன்று அமைப்போம், அடிபணிய மறுப்போம், அதிகார கரம் ஒடிப்போம், அல்லாவின் ஆலயம் அமையும் வரை உழைப்போம். வா, இறையில்லம் மீட்க இணைந்து கரம் கொடுக்க விரைந்தோடி வா. அழைக்கிறது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம்.